ஹாய் மக்களே, சென்னையிலேருந்து நான் உங்கள் வித்யா. நம்மளோட பேஜில் ஐம்பது கிட்டுக்கு மேலே சேலான ஒரு சூப்பரான கிட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ரெசின் ஆர்டிஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்மளோட பேஜில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ஒரு ரெசின் கிட் ரெடி பண்ணியிருந்தோம். பட் அதை அவங்கள விடவும் இன்னும் நிறைய பேர் வந்து எக்ஸ்ட்ராவாகவே நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கிட்ட இந்த வீடியோவில் போடும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோவாக கொடுக்க போகிறேன். ஸோ இந்த கிட்டில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்றத டீட்டெயில்டாக சொல்கிறேன். மறக்காம ஃபுல் வீடியோ செக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெசின். இந்த ரெசினில் வந்துட்டு உங்களுக்கு ரெசின் ஹார்ட்னர் ரெண்டுமே வந்து இருக்கும். ஸோ கிராம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து இருக்கும். ஹார்ட்னர் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். அண்ட் ரெசின் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். இந்த பெரிய சைஸில் இருக்கிற ரெசின் ஹார்ட்னர் உங்களுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா மோல்டு டோட்டலாக இந்த கிட்டில் நம்ம நாலு மோல்டு வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்க்குறது alphabet mould. So A to Z உங்களுக்கு இதில் வந்து இருக்கும். அண்ட் அது இல்லாமல் நம்பர்ஸும் இருக்கும். ஸோ இந்த ஒரு மோல்டு வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேஷன் ஒர்க் பண்ணுறதுக்காக ஃபைவ் இன்ச் சைஸில் இருக்கிற இந்த ஹார்ட் மோல்டு உங்களுக்கு வந்துடும். அண்ட் இது கூடவே உங்களுக்கு நீங்கள் கீ செயின்ஸ் ரவுண்ட் ஷேப்பில் வந்து மேக் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த கீ செயின் மோல்டு இந்த கிட்டில் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா நீங்கள் ஜுவல்லரிஸ்லாம் மேக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஜுவல்லரி மோல்டு. ஸோ இந்த மோல்டும் இந்த கிட்டில் வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் இது இல்லாமல் நீங்கள் சி தீம்லாம் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா எம்டிஎஃப் போர்டு, இது வந்து சிக்ஸ் இன்ச் சைஸில் இருக்கிற எம்டிஎஃப் போர்டு இந்த கிட்டில் உங்களுக்கு வந்துடும். ஸோ ரெசின் ஹார்னர் மிக்ஸ் பண்ணி போர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரெண்டு பீஸ் இதில் ஐ ஸ்டிக் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ பிக்மெண்ட் மைக்கா பவுடர் இது ரெண்டுமே உங்களுக்கு ரேண்டமாக எனி கலர்ஸ் ஒரு ஒரு பீஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இது நீங்கள் ஒரு ஒரு பீஸ் வந்து நீங்கள் வச்சிருக்கும் போது தாராளமாக நீங்கள் வந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்து எடுத்து நீங்கள் பண்ண முடியும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிளிட்டர். ஸோ இந்த ஒரு பாட்டில் கிளிட்டர் வந்து உங்களுக்கு அப்படியே வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ஃப்ளேக்ஸ், இது ஒரு பாக்கெட், மினி பாக்கெட், இது வந்து உங்களுக்கு இதில் வந்துடும். அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ளவர்ஸ், இந்த மாதிரி மிக்ஸ்டு கலர்ஸில் ஒரு மிக்ஸ்டான ஃப்ளவர் இருக்கிற மாதிரி ஒரு மினி பாக்கெட் உங்களுக்கு இந்த கிட்டில் வந்துடும். ஸோ சி தீம் பண்ணும்போது நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது இந்த ஷெல்ஸ். இதில் ரெண்டு டிசைன்ஸில் இந்த ஷெல்ஸ் வந்து கொடுத்துருப்பேன். இது நீங்கள் கீ செயின் மேக்கிங்க்கும் யூஸ் பண்ணலாம், ப்ரிசர்வேஷன் ஒர்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜுவல்லரி மேக் பண்ண போறீங்கன்னா நீங்கள் இயரிங்ஸ்க்கு யூஸ் பண்ணுற பேக் புஷ்ஷும் அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பேஸும் ரெண்டுமே வந்து நம்ம இதில் கொடுத்துருப்போம். கீ செயின் மேக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற கீ செயின்ஸ் அந்த ரிங் வந்து உங்களுக்கு ரெண்டு பீஸ் இதில் வந்திருக்கும். ஸோ ரெசின் ஆர்டிஸ்ட் கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டு தான் ஒர்க் பண்ணி ஆகணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபோர் பீசஸ் வந்து க்ளவுஸ் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ ரெசினுக்கு ரொம்ப முக்கியமாக யூஸ் ஆகிற ஒரு பொருள்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெசின் பபுள் வந்து ரிமூவ் பண்ணுற ஸ்ப்ரே. இது ஒரு பாட்டில் உங்களுக்கு ஹண்ட்ரட் எம்எல் வரும். இந்த ஒரு பாட்டில் உங்களுக்கு அப்படியே வந்துடும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது டீபரிங் சிஸ்டம். நம்ம நிறைய வீடியோவில் வந்து இதை பற்றி சொல்லியிருப்போம். ஸோ நீங்கள் ஷார்ப் ஏஜஸாக கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் டிமோல்டு வந்து பண்ணதுக்கு அப்புறமா ஸோ அந்த ஷேப்பை வந்து சரி பண்ணுறதுக்கும் அந்த ஷார்ப் எட்ஜஸை வந்துட்டு ஷார்ப்னஸ் குறைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணுறது. ஸோ இதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். இதையும் இந்த கிட்டில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ டோட்டலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு மெட்டீரியல்ஸ் வந்து இந்த ஒரு கிட்டில் வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் இந்த கிட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த ஒரு கிட் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் நீங்கள் கோர்ஸை வந்து ஃபுல்லாக முடிச்சுட்டு நீங்கள் ஆர்டர் எடுக்கும் போது மட்டுமே உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸை நீங்கள் வாங்கிக்கிட்டா போதும். அந்த அளவுக்கு தேவையான எல்லாமே இதில் இருக்கும். ஏன்னா இந்த மோல்டெல்லாம் நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற திங்ஸ் உங்களுக்கு பிக்மெண்ட்ஸ், ரெசின்ஸ் இதெல்லாம் காலியாகும் போது மட்டும் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபுல் ப்ராக்டிஸ்க்கு யூஸ் பண்ணுற எல்லாத்தையுமே இந்த கிட்டில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்ததுனால நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.